ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொடவை கடத்தி சென்று காணாமல் ஆக்கிய சம்பவம் தொடர்பிலான வழக்கின் நான்காவது சாட்சியாளரான தமிழீழ விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவில் கடமையாற்றியவரும் பின்னர் இலங்கை இராணுவத்தின் புலனாய்வு பிரிவுடன் இணைந்து கடமையாற்றியவருமான புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் புலிகள் இயக்க உறுப்பினர் முரளி எனும் சுமதிபால சுரேஷ்குமாரிடம் மீண்டும் சாட்சியம் பதிவு செய்வதற்கு வழக்கு தொடுநர் தரப்பு எதிர்பார்க்கும் நிலையில் அது தொடர்பில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி ஆராயப்படவுள்ளது. முரளி எனும் சுமதிபால சுரேஷ்குமாருக்கு அவரது சாட்சியத்தை மாற்றுவதற்கு முதல் பிரதிவாதி உள்ளிட்டவர்களால் அச்சுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் அது தொடர்பில் பிரத்யேக விசாரணை நடக்கிறது. அவ்விசாரணை இன்னும் முடியாத நிலையில் அதில் முதல் பிரதிவாதி குறித்த விசாரணைகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளதாக வழக்கு தொடுநர் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா முன்வைத்த விடயங்களை நீதிமன்றம் கருத்தில் கொண்டது. அதன்படியே முரளி எனும் சுமதிபால சுரேஷ்குமாரின் சாட்சியத்தை மீள பதிவு செய்ய அனுமதிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க செப்டம்பர் மாதம் திகதியிடப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட வழக்கு விசாரணைகள் நீதிபதி நாமல் பலல்லே தலைமையில் மகேன் வீரமன் மற்றும் சுஜீவ நிஷாங்க ஆகியோர் அடங்கிய விசேட மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வின் முன்னால் விசேட மேல் நீதிமன்ற கட்டிட தொகுதியில் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்நிலையில் மொரட்டுவை பகுதியில் சேர்ந்த முன்னாள் புலிகள் இயக்க உறுப்பினர் முரளி எனும் சுமதிபால சுரேஷ்குமாரின் வீட்டை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி சிஐடியினர் சோதனையிட்டு சில ஆவணங்களை மீட்டதாகவும் தனது கணவர் இராணுவத்தில் சேவையாற்றியவர் எனவும் சோதனை நடக்கும் போது கணவரும் வீட்டில் இருந்ததாகவும் குறித்த சாட்சியாளர் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவின் கேள்விகளுக்கு பதிலளித்து சாட்சியமளித்தார். குறித்த சோதனை நடவடிக்கையின் போது சிஐடியினரால் கைப்பற்றப்பட்ட மூன்று ஆவணங்கள் இதன்போது சான்று பொருட்களாக மன்றில் பதிவு செய்யப்பட்டன. ஆபரேஷன் டபுள் எட்ஜ் என்ற ஆவணம் உள்ளிட்ட மூன்று ஆவணங்கள் இவ்வாறு மன்றில் சான்றாவணமாக பதிவு செய்யப்பட்ட நிலையில் தனது கணவர் இராணுவத்தில் இருக்கும் போது இராணுவம் சார் ஆவணங்களை வீட்டுக்கு எடுத்து வருவது வழமை என சாட்சியாளர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் சாட்சி விசாரணைகளுக்காக குறித்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீள விசாரணைக்கு வரவுள்ளதுடன் அன்றைய தினம் நாற்பத்தி எட்டு, அறுபத்து ஐந்து, எழுபத்தி இரண்டாம் இலக்க சாட்சியாளர்களின் சாட்சியம் பதிவு செய்யப்படவுள்ளது. அதற்காக அவர்களுக்கு அன்றைய தினம் மன்றில் ஆஜராக அறிவித்தல் அனுப்பப்பட்டது. இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய காலப்பகுதிக்குள் கிரிதலே, கொஸ்வத்த மற்றும் பத்தரமுல்ல ஆகிய பகுதிகளில் தம்முடன் தொடர்பில்லாத நபர்களுடன் இணைந்து பிரகீத் எக்னெலிகொடவை ரகசியமாக சிறை வைக்கும் நோக்கத்தில் கடத்தி சென்றமை, அவருக்கு மரணத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.